வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். எதிர்பார்த்தது நடக்கும். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. கடன் பெண் சிறப்பு பிரிவினராக மிக முக்கியமான பெண்களுக்கென்று ஒரு அறிவிப்பு. ஓகேங்களா? இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து வங்கிகளில் கடன் வாங்குறாங்க, லோன் வாங்குறாங்க, வட்டிக்கு காசு வாங்குறாங்க, சீட்டு கட்டுறாங்க. இப்போது இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கான காரணம், பெண்கள் அனைத்து துறைகளிலும் ஒரு பக்கம் சாதித்து வருகிறார்கள். இன்னொரு பக்கம் குடும்ப சுமையை வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி வந்து போக்க வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கு தள்ளப்பட்டு இருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் பெண்கள் வங்கிகளில் வட்டியில்லா கடன் பெறுவது மட்டுமல்லாமல் இத்திட்டத்தின் மூலம் சிறப்பு தொழில் மேம்பாட்டு பயிற்சியும் பெறுகிறார்கள். இத்திட்டத்தின் மூலம் 3 லட்சம் கடன் பெற உத்தரவாத ஆவணங்கள் எதுவும் தேவையில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. கட்டணமும் வசூலிக்கப்படுவது கிடையாது. திட்டத்தின் கீழ் கடன் பெற விரும்பும் பெண்களின் குடும்ப ஆண்டு வருமானம், நல்லா புரிஞ்சுக்கோங்க, பெண்ணாக இருந்து ஒரு வருஷத்தில் 2 லட்சத்துக்குள்ளே நீங்கள் சம்பாதிக்கணும். தனியாக வாழ்கிற பெண்களாக இருந்தீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு புருஷன் இருப்பான், வேற ஒரு பொண்ணு கூட ஒரு அஃபேரில் இருப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் நீங்கள் தனியாக இருக்கீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான வருமான வரம்பும் கிடையாது. ரீசன், நீங்களே தனியாக தான் இருக்கீங்க. நீங்கள் மாதம் ஃபுல்லாக 5 லட்சம் சாரி வருஷம் ஃபுல்லாக 5 லட்சம் சம்பாதிச்சாலும் உங்களுக்கு கணக்கு கிடையாது. இந்த கடனில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. இதற்கு விண்ணப்பிக்க விரும்பும் பெண்ணின் வயது 18 முதல் 55 வயதிற்குள் இருக்க வேண்டும். மேலும் கடன் பெற விரும்பும் பெண்கள் இதற்கு முன்பு வாங்கிய கடன்களை முறையாக திருப்பி செலுத்தியவராக இருக்க வேணும். எல்லாமே ஏகப்பட்டது என் தலையிலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் இன்னும் வந்து வாங்குனீங்க அப்படின்னா அது தப்பு. தேவையான ஆவணங்கள் என்ன? இத்திட்டத்தின் கீழ் கடன் பெற ஆதார் அட்டை, பாஸ்போர்ட் புகைப்படம், பிறப்பு சான்றிதழ், முகவரி சான்றிதழ், வருமான வரி சான்றிதழ், ரேஷன் அட்டை, பிபிஎல் அட்டை, சாதி சான்றிதழ், வங்கி பாஸ்புக்குடைய ஃப்ரண்ட் பேஜ் ஜெராக்ஸ், இதெல்லாம் வந்து இந்த திட்டத்திற்கு விரும்பும் பெண்கள் அருகில் உள்ள வங்கிகளுக்கு சென்று உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து விண்ணப்பிக்கலாம். இந்த திட்டத்திற்கு ஆன்லைனிலும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ பெண்களுக்கு அதிகபட்சம் 1,50,000 வரைக்கும் இந்த திட்டத்தின் மூலம் கிடைக்கப் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்கள். முழுக்க முழுக்க பெண்களுக்கான ஒரு சிறப்பு திட்டமாகவும் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இது போல் அடுத்தடுத்த வீடியோக்கள், அடுத்தடுத்த காணொளிகள் இருக்கிறது. மறக்காமல் சந்திக்கலாம். நன்றி.